அனைவருக்கும் வணக்கம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்கள் ஊரில் உள்ள அம்பாள் கோவிலில் உள்ள தாயாருக்கு நீல நிற பட்டாடை வஸ்திரம் அணிவித்து சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு கோயிலுக்கு வர பக்தர்களுக்கு தானமாக கொடுத்து அன்றைய தினமே நீங்கள் பசுமாட்டிற்கு உணவளித்தால் வெற்றி கிடைக்கும். இப்போ இங்கே பசுமாடு கிடைக்கல அப்படின்னாக்கா ஒரு சின்ன வெங்கடாஜல படம் வாங்கி நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையோ அலுவலகத்தையோ வீட்லேயோ வெங்கடாஜலபதி படம் வச்சு அதுக்கு வேப்பிலை வைத்து பூஜை செய்து வந்தால் இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் வெற்றி என்பது கட்டாயம் உண்டு. அடுத்தது திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிவன் கோவிலில் உள்ள நந்தி பகவானுக்கு, சிவன் கோயிலில் இருக்கிற நந்தி பகவானுக்கு பஞ்சகவ்ய அபிஷேகம் செய்து அந்த நந்தி பகவானுக்கு கொம்புகளை மல்லிகைப்பூவால் அலங்காரம் செய்து, அடுத்தது பைரவருக்கு செவ்வரளி பூக்களால் அர்ச்சனை செய்து தீபங்கள் ஏற்றி, அதுக்கு அடுத்தது அந்த கோவிலில் வேலை செய்யும் ஊழியர்கள் மற்றும் இரவு காவலர்களுக்கு உங்களால் முடிந்த உதவி, வஸ்திரமாக இருக்கலாம், அன்னதானமாக இருக்கலாம், அல்லது பொருளாதாரமாக இருக்கலாம், உங்கள் விருப்பம் போல் நீங்கள் தானம் செய்தால் வெற்றி என்பது நூறு சதவீதம் கட்டாயம் கிடைக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்கள் ஊரில் உள்ள ஆஞ்சநேயர் கோவிலில் உள்ள ஆஞ்சநேயருக்கு இளநீரால் மட்டும் அபிஷேகம் செய்து வெற்றிலை மாலை போட்டு துளசியால் அர்ச்சனை செய்யலாம். அப்போ நீங்கள் இருக்கிற இடத்துல அருகாமையில் ஆஞ்சநேயர் இல்லை அப்படின்னாக்கா அகோர வீரபத்திரர் இருந்தால் அவருக்கு நீங்கள் வெத்தலை மாலை போட்டு அர்ச்சனை செய்யலாம். அப்படி செய்யக்குள்ள உங்களால் முயன்ற உணவு தானம் கட்டாயமாக தக்காளி சாதம் தானமாக தரலாம், அல்லது கொள்ளு சாதம் தானமாக கொடுத்தாலும் இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வெற்றி என்பது கட்டாயம் உண்டு.
சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நவக்கிரகத்தில் உள்ள புத பகவானுக்கு பாலால் அபிஷேகம் செய்து அதுக்கடுத்து கொஞ்சம் நெய்யால் அபிஷேகம் பண்ணி பச்சை நிற வஸ்திரம் சாற்றி, சாதாரண துண்டாக இருந்தாலும் பச்சை நிற துண்டை வந்து ஒன்று கட்டி விட்டு ஒரு மாலை போட்டு சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சு உங்கள் பேரில் அர்ச்சனை செஞ்சு சிறு பருப்பு, அதாவது பாசிப்பருப்பு பாயசம் பண்ணி தானமாக கொடுத்தால் வெற்றி என்பது உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பல துன்பங்களுக்கு இடையில் இவர்கள் இன்பம் காண நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் கோயிலில் தவுல் வாசிப்பாங்க, நாதஸ்வர கச்சேரி நடக்கும். அந்த நாதஸ்வரம் வாசிக்கிறவங்க சில கோவிலில் முரசு கொட்டுவதும் உண்டு. அப்போ நாதஸ்வரமோ முரசோ கொட்டுபவர்கள் இருந்தால் இவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகள், உணவு தானமோ உடை தானமோ அன்னதானமோ பொருள் உதவியோ சன்மானமோ பணமோ தானமாக கொடுத்தால் வாழ்க்கையில் உங்களுக்கு திருப்பங்கள் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற அம்பாள் கோவிலில் மாலை நேரத்தில் மஞ்சள் காப்பு அலங்காரம் செய்து ரோஜா பூ மாலை அணிவித்து, மஞ்சள் காப்பு பண்ணி ரோஜா பூ மாலை போட்டு ஐந்து தீபங்கள் ஏற்றி கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு தயிர் சாதம் அல்லது சர்க்கரை பொங்கல் அல்லது புளி சாதம் நீங்கள் தானமாக கொடுத்தால் வாழ்க்கையில் வெற்றி என்பது கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், ரேவதி நட்சத்திரம் அப்படின்னாவே சிலருக்கு குழப்பங்கள் ஏற்படுது. இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வரும் நாளில் அல்லது நீங்கள் பிறந்த கிழமையின் அடிப்படையில் உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற அம்பாள் கோவிலுக்கு உங்களால் எப்பப்பெல்லாம் முடியுதோ அந்த நேரத்தில் உங்களால் முடியும் காலத்தில் நல்லெண்ணெயால் அபிஷேகம் செய்து, நல்லெண்ணெயால் அபிஷேகம் செய்து நெய் தீபங்கள் ஏற்றி நெய் தீபங்கள் ஏற்றி உங்களால் முடிந்த உணவு வகைகள் அல்லது சுண்டல் அல்லது பருப்பு வடை, உங்களால் எது முடியுமோ அதை செஞ்சு நீங்கள் தானமாக கொடுத்தா வாழ்க்கையில் வெற்றி என்பது உங்களை நோக்கி கட்டாயம் வரும். இப்போ நம்ம இருபத்தி ஏழு நட்சத்திரமும் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு பரிகாரத்தை சொல்லிட்டோம். அடுத்த சில நாட்களில் இருபத்தி ஏழு நட்சத்திரமும் உங்கள் வீட்டில் எங்கே இயங்குது, அதை நம்ம எப்படி இயக்கணும். உதாரணத்துக்கு ஆயில்யம் அப்படின்னாக்கா இது குப்பையை குறிக்கக்கூடிய இடம். உங்கள் வீட்டில் ஆயில்ய நட்சத்திரம் யாராவது பிறந்திருந்தாங்கன்னா சமையல் வீட்டில் இருக்கும் இது குப்பையை குறிக்கும். அப்போ சமையல் வீட்டில் இருக்கிற சிங்கை சுத்தமாக வச்சுக்கணும். சமையல் வீட்டில் இருக்கிற குப்பைகள், டஸ்ட்பின் குப்பை கூட இருக்கிற குப்பையை கொண்டு போய் அப்பப்போ நீங்கள் கீழே கொட்டிட்டு வந்துடணும். சமையல் வீட்டில் நீங்கள் குப்பையை கொட்டினீங்கன்னா அங்கே ஆயில்ய நட்சத்திரம் வேலை செய்யும். அப்போ மிகப்பெரிய பாதிப்புகள் வரும். அப்போ ஆயில்ய நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருந்தாலோ லக்னமோ லக்ன புள்ளியோ இருந்தாலோ உங்கள் வீட்டில் சமையல் வீட்டில் இருக்கிற சிங்க்கு நல்லா சுத்தமாக இருக்கணும். சமையல் வீட்டில் எக்காரணத்தை கொண்டும் குப்பை கூடையில் குப்பையை சேர்த்தக்கூடாது. இப்படி தொடர்ந்து சில நாட்களில் பதிவுகள் வரும். இந்த வீடியோ முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் நிச்சயமாக பதிவிடலாம். உறவினர்களும் நண்பர்களுக்கு அனுப்புங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.